திருப்பரங்குன்றம் கோயில் என்ற டவுட்டு மேலே தேவஸ்தானத்துக்கு சொந்தம் மலை யாருக்கு சொந்தம் அந்த பகுதிக்குள்ள அரசு நிலங்கள்ல இருந்து அரசுக்கு சொந்தமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு என்பது மிக தெளிவாக இருக்குது திருப்பரங்குன்றத்தை பொறுத்தவரை அது முழுமையாக கோயிலுக்கு சொந்தம் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்பீலுக்கு போகிறாங்க ஹைகோர்ட் முப்பது நாள் சபான்நேட்ட ஜட்ஜில் நடந்த ஒரு என்கொயரி ஒரே நாள் ஹைகோர்ட்ல இருவரும் சமாதானமாக போங்கன்னு சொல்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஃபைனல் ப்ரிவி கவுன்சில் அதான் ஹையஸ்ட் லா ஆஃப் த லேண்டு ப்ரிவி கவுன்சில் என்ன சொல்கிறாங்கன்னா இது மிக தெளிவாக இது முழுமையாக சபார்டினேட் ஜட்ஜி கொடுத்துருக்கக்கூடிய தீர்ப்பை ஏற்றுக்கிறோம் இது முழுமையாக கோயிலுக்கு சொந்தம் அதோட பிரச்சனை முடிஞ்சது அதன் பிறகு ரயில்வேஸ் அந்த கோயில் இருக்கக்கூடிய பாறையெல்லாம் உடைச்சு அதை மைனிங் பண்ண முற்பட்ட பொழுது கூட திருப்பரங்குன்றை கோயிலுடைய அத்தாரிட்டிஸ் அதை தடுக்கிறாங்க நான் சொல்கிறது ஆங்கிலேயர்கள் காலத்தில் இன்றைக்கி ஆங்கிலேயர்கள் இந்து மக்களுக்காக தற்காத்த ஒரு கோயிலை இப்போ இருக்கக்கூடிய அந்த திராவிட கும்பல் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக மதை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது தான் வேடிக்கை அதனால் சேகர்பாபு அவர்கள் முதல்ல இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று பிரிவி கவுன்சிலினுடைய தீர்ப்பு எடுத்து படிக்கட்டும் இன்றைக்கி புதிதாக இன்னொரு மதத்தை சார்ந்தவர்கள் இதை பிரச்சனை ஆரம்பிக்கிறாங்க மேலே காவல்துறை அனுமதிக்கிறாங்க அவங்க போய் சாப்பிட்றாங்க ஆடு எடுத்துகிட்டு போகிறாங்க ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியை எடுக்கிறாங்க ஒரு எம்பியமான நடவடிக்கை எடுக்க துப்பில் அவருக்கு இன்றைக்கி சேகர்பாபு அவர்கள் வீர பேசிட்டு பேசிகிட்ருக்காங்க சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொல்கிறாங்க இரும்பு கடம் கொண்டு அடக்குவோம் வேண்டும் நேற்று நீங்கள் அடக்கின லட்சணத்தை தானே பார்த்தோம் தமிழ்நாடு ஃபுல்லாக உங்கள் காவல்துறை எங்கே போய் யாரை பிடிக்கணும்னா சாதாரணமாக பெண்கள்கிட்ட குழந்தைகள்கிட்ட யார் தவறு பண்ணுறாங்களோ அவங்கள போய் பிடிக்கணும் அந்த காவல்துறையை பாரதிய ஜனதா கட்சி கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது பேர்த்துக்கு மேலே வீட்டில் நைட் ரெண்டு மணிலேருந்து காவல்துறை அங்கே போட்டு அவங்கள கைது பண்ணி வச்சுருக்கிறீங்க நன்றி சொல்லிக்கிறேன் காவல்துறைக்கு ஏன்னா அந்தந்த ஊரில் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை நீங்கள் பெருசாக வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க தெருவில் வந்து எங்கள் ஆளுகளை பெரிய ஆகிட்டு இருக்கிறாங்க ஓ போலீஸ் பத்து பேர் வந்து கைதாக பண்ணுற அளவுக்கு நீங்கள் பெரிய ஆகிட்டீங்களா அதனால் முதல்ல தமிழக காவல்துறைக்கும் முதலமைச்சருக்கு நன்றி சொல்லிக்கிறேன் நேற்று முந்நூற்றம்பதுக்கு மேற்பட்ட இடத்துல தமிழக பாரதிய ஜனதா கட்சியை கைது பண்ணி வச்சதுக்கு ஏன்னா நீங்களே பெரிய ஆக்குறீங்க மக்கள் நாயகர்களை அவங்கள கொண்டு வர்றேங்க அதே நேரத்தில் இந்த காவல்துறை எங்கே பயன்படுத்தி இருக்கணும் நான்கு மணிக்கு மதுரை மெட்ராஸ் ஹைகோர்ட் பெஞ்ச் மதுரை பெஞ்சில் தீர்ப்பு வந்த பிறகு எங்கே போச்சு உங்களுடைய கௌரவம் உங்கள் வீரமெல்லாம் ஒரு மணி நேரத்தில் மக்கள் சேர்ந்துருக்கிறாங்க தீர்ப்பு கொடுக்கப்பட்டு ஒரு மணி நேரத்தில் மக்கள் வந்து நிற்கிறாங்கன்னா எந்தளவுக்கு தன்னெழுச்சியாக மக்கள் வந்திருக்கிறாங்க ஆனால் சேகர்பாபு அவர்கள் முதல்ல சரித்திரத்தை தெரிஞ்சுக்கணும் வெறும் காவி வேட்டியை கட்டிக்கிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு நான் முருக பக்தன் நான் சிவபக்தன் சொல்லி திரிஞ்சா மட்டும் பத்தாது சேகர்பாபு அவர்கள் உண்மையான ஒரு சனாதன தர்மத்தை